சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் முத்து வந்து கார் ஷெட்டுக்கு வராங்க. அவங்க ஃப்ரெண்ட் எல்லாமே ரொம்ப டல்லாக இருக்காங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிட்டி வந்து மிரட்டிட்டு போயிருக்கான், இன்னும் ரெண்டு நாளில் பணத்தை அரேஞ்ச் பண்ணலாம், காரை தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்து வந்து சிட்டி இருக்க இடத்துக்கு போகிறாங்க. அவன்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு எனக்கு தான் பிரச்சனை, பசங்களை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எல்லாரும் முன்னாடியும் என்ன அடித்து கேவலப்படுத்திட்ட, நான் நாளைக்கு வருவேன், நீ என் காலில் விழு, நான் உன்னை விட்டுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்து வந்து கோவத்தில் எந்திரி எந்திரிச்சு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் ரவியும் ஸ்ருதியும் சைக்கிளில் போயிட்டு இருக்காங்க. அதை வாசுதேவன் பார்த்துட்டு சுதாட்ட சத்தம் போடுறாங்க. உன் பொண்ணு இருக்க லட்சணத்தை பற்றியா என்ன கேவலப்படுத்திக்கினே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ எதுக்கு இப்படி பண்ணுறான்னு எனக்கு தெரியல, அவங்ககிட்ட தான் பைக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஏதோ வேலை பண்ணணும்னு சொன்னி, அதை சீக்கிரம் பண்ணி என்னை கேவலப்படுத்திட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அதுக்கேற்ற வேலையை நான் ஆரம்பிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சுதா கோவமாக சொல்கிறாங்க. அடுத்த சீனில் சிட்டி வந்து காரை வந்து தூக்குறதுக்கு வந்திருக்காரு. அப்போ முத்து வராரு. முத்து வந்து பணத்தெல்லாம் கொடுத்துட்றாரு. அப்போ செல்லம் கேட்குறாங்க, இந்த பணம் எப்படிடா உன்ட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லி வண்டியை விற்றுட்டு அப்படின்னு சொன்னதும் அப்பா அதை ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு வாங்கி தந்தாருடா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பிறக்கும் போதே நான் என்ன காரோடையா பிறந்தேன், அது எப்படியும் வாங்கிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கெத்தா போகிறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது.